அனைத்தையும் ஒரே வார்த்தையில் வர்ணிக்க முடியாது. யார் யார் நடுவர் அவர்களே? எங்க ஆண்கள் தான்.
ஓஹோ!
நடுவர் அவர்களே, எங்கள் எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, விழா காலங்கள நாங்க தான் சந்தோஷமா இருக்கோம்னு.
ம். ஏன்னா புது புடவ கட்டிக்கிறாங்க, நகையெல்லாம் வாங்கி போட்டுக்கிறாங்கல்ல. அதனால.
ஆனா அவங்க சந்தோஷம் எப்போ வரும்? அவங்க சமைச்சதை சாப்பிட்டு எல்லாரும் அந்த தட்டெல்லாம் கழுவி வச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு சந்தோஷமே வரும்.
ஓஹோ!
அப்படின்னு பார்த்தா விழா விழா காலங்கள பெண்களுக்கு சந்தோஷம் வரும்போது அந்த விழாவே முடிஞ்சிருக்கும். அடுத்தது விழா வருது அப்படின்னா முதல்ல யாரு போவாங்க? யாரு மைக்? இப்போ இங்கேயே இப்போ நம்ம இலக்கியம் சங்கத்திலே ஃபர்ஸ்ட் யார் வந்து இந்த மைக்கெல்லாம் அமைச்சது? நம்ம ஆண்கள் தான்.
சங்க சங்கத்தினர் தான், ஆண்கள் தான் அமைப்பாங்க.
அப்ப விழா வருதுனாலே முதல்ல ஓடுவது நம்ம ஆண்கள் தான். மைக் அமைக்கணும், டிஜே வேற போடணும்.
ஓ! ஓஹோ!
அந்த கலாட்டெல்லாம் எங்க அந்த சந்தோஷம்லாம் எங்க ஆண்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு நடுவர் அவர்களே.
ஓ! நீங்க டிஜே சொல்றீங்களா? டிஜே வந்து தானே நாடே குட்டிச்சோரா போச்சு. பெருமையா சொல்றீங்க.
விழாவை உருவாக்கும் கைகள் ஆண்களின் கைகள். அந்த கைகளில் தான் மகிழ்ச்சி உயிர் பெறுகிறது.
இது உண்ம.
பெண்கள் விழாவில மனசளவுல சிரிக்க மாட்டாங்க. அவங்க வெளிப்படையா சிரிப்பாங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்கும்? அந்த கரண்டியை கழுவுனோமா, அந்த தட்டை கழுவி வச்சோமா, வீடை கூட்டினோமான்னு அப்படின்னு தான் ஞாபகம் இருக்கும். ஆனா எங்க ஆண்கள் அப்படி இல்லை நடுவர் அவர்களே.
ஓ!
அடுத்தது, ஆண்கள் இல்லாத விழா எப்படி தெரியுமா?
ம்.
பஜ்ஜி இல்லாத தீபாவளி மாதிரி. நம்ம தீபாவளி பஜ்ஜி இல்லாம கொண்டாட முடியுமா நடுவர் அவர்களே?
ஓ! பஜ்ஜி சுட்டா தான் சுழியம் இல்லாத தீபாவளி மாதிரி.
ஆமா ஆமா. அதே மாதிரி
இனிப்போடு பஜ்ஜி காரமா இருக்கும். சுழியம் தான் இனிப்பா இருக்கும்.
அதே மாதிரி ஆண்கள் இல்லாத விழாவே இல்லை.
சரி.
ஒரு விழா ஆண்கள் என்று இருந்தா ஒலி இருக்கும், ஆனா சத்தம் இருக்குமா? சத்தம் இருக்காது. ஆட்டம் அலங்காரம் இருக்கும், ஆனா ஆட்டம் இருக்காது. அப்படி இருந்தா அது விழாவே இல்லை.
ஓ!
விழாவை உயிரோடு காட்டுவது ஆண்களின் உற்சாகம். அவர்கள் இல்லா விழா எப்படி தெரியுமா நடுவர் அவர்களே?
சொல்லுங்க.
மலர் இல்லா பூங்கா மாதிரி.
ஓஹோ!
நடுவர் அவர்களே, பெண்கள் பூ வடித்து மகிழ்கிறாங்க. ஆனா நாங்க பூ வாங்கி கொடுத்து ரசிப்போம்.
ம். ஓ! இது ரொம்ப நல்லா இருக்கே! ஆ.
நாங்க பூ வாங்கி கொடுத்து ரசிப்போம்.
ஆ.
இப்போ எந்த ஒரு ஆண்களா இருந்தாலும் தனது மனைவிக்கோ குழந்தையோ சந்தோஷப்படுறாங்கல்ல, அதை பாக்குறது தான் அந்த ஆணுக்கு இந்த உலகத்தை விட பெரிய சந்தோஷம்.
ம். ம்.
விழா காலங்கள்ல பெண்கள் வந்து ஐநூறு ரூபாயா இருந்தாலும் ஐயாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்தாலும் அந்த தெரு முழுக்க சொல்லி சந்தோஷப்படுவாங்க.
ம்.
ஆனா அவங்க உள்ளுக்குள்ள கஷ்டம்தான் இருக்கும், ஐயோ ஐயாயிரம் ரூபாய் போட்டு புடவை எடுத்தோமேன்னு. ஆனா எங்க ஆண்கள் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சட்டை எடுத்தாலும் இருநூறு ரூபாய்க்கு சட்டை எடுத்தாலும் மனசளவுல சந்தோஷமா அதை போட்டுட்டு போவாங்க நடுவர் அவர்களே.
ஓ!
நடுவர் அவர்களே, விழா என்றாலே உயிர் கொடுப்பது ஆண்கள்.
ம்.
அந்த உயிரோடு விழாவை உயிர்ப்பிப்பது ஆண்கள். அந்த விழா விழாவில் முழுமையாக மகிழ்வது கூட ஆண்கள் தான். விழா என்று சொன்னால் ஆனந்தத்தின் பெயர் ஆண்கள் தான். அடுத்தது ஐயா சொன்னாங்க, ஆஹ் ஆஹ் கும்மி அடிச்சு கொண்டாடுறோன்ட்டு.
ம். ம். ம்.
அவங்க கும்மி அடிச்சு கொண்டாடுறாங்கன்னா நாங்க வேற விளையாட்டு விளையாடி கொண்டாடுறோம்ல, கபடி, அதெல்லாம் அவங்க விளையாட முடியாதுல்ல.
ம். ஏன் முடியாது? இன்னைக்கு தான் பெண்கள் கபடியில் பின்னி எடுக்கிறாங்க. ஒரு விளையாட்டும் பாக்கி இல்லை இன்னைக்கு.
உரி அடிக்கிறதெல்லாம் நாங்க தானே பண்றோம்.
எல்லா பெண்கள் இன்னைக்கு செய்யாத ஆண்களுடைய அத்தனை எத்தனை செயல்பாடுகள் இருக்கோ அத்தனையுமே இன்னைக்கு பெண்கள் முன்னேறிட்டு இருக்காங்க, செஞ்சிட்டு இருக்காங்க.
அப்படி இருந்தால் அப்படி இருந்தாலும் ஆண் ஆண்கள் தான் அதுக்கு ஈடா தானே வரோம் நாங்களும். அதுலயும் நாங்க சந்தோஷத்தை பெற்றுக்கிறோம்ல.
ம். நீங்க வேடிக்கை தானே பார்ப்பீங்க. பெண்கள் கும்மி அடிச்சா வேடிக்கை பார்ப்பீங்க, பெண்கள் உரி அடிச்சா வேடிக்கை பார்ப்பீங்க.
அவங்க விளையாடுறதுல நாங்க மகிழ்ச்சி அடைவோம்.
அப்ப நீங்க சந்தோஷமா தான் இருக்கீங்க. ஆ, ரைட்டு, வாங்க.
சுட்டாலும் சங்கு வெண்மை தரும், மிதித்தாலும் பூமி தாங்கி நிற்கும், சபித்தாலும் வானம் மழை கொடுக்கும், வெற்றி கிடைத்தால் அடக்கம் எழுந்து நிற்கும், தோல்வி கிடைத்தால் என் பயணம் தொடர்ந்து நிற்கும்.
ஆ.
முயற்சியும் பயிற்சியும் என் கையில், முடிவு எப்பொழுதும் இறைவன் கையில். பேச்சின் முடிவில் வழங்குவது என் வழக்கம். பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.